பேசிய நபர் உறைவிடம் இருந்தால் அத்தனையும் பெற்றுக்கொள்ளலாம் என்பது. உறைவிடம் மிகவும் முக்கியமானது. வாழ்க்கையில் நாம் மக்களிடம் சென்று எந்த விதமான சிக்கல், அதாவது முதலீடு செய்து இந்த இடத்தை வாங்கி தன்னோட கட்டுமான பணிகள் முடிப்பை பற்றி, இந்த அமைப்பை பற்றி வேற அமைப்புடன் எவ்வாறு தொடர்பு கொள்கிறேன் என்றால், தகவல் பொதுமக்களாகிய நாம் நேரடியாக அரசாங்கத்துடன் தொடர்பு கொண்டு அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளையும் வெளிப்படைத்தன்மையும் அதனுடைய முக்கியத்துவத்தையும் நாம் தெரிந்து கொள்வதற்கு இந்த சட்டம் வழிவகை செய்கிறது. இந்த சட்டத்தின் மூலமாக நீங்கள் உங்களுக்கு ஏற்படும் தொய்வுகளை தகவல் அறியும் சட்டத்தின் மூலமாக ஒரு மனு பத்து ரூபாய் நீதிமன்ற வெளியே விட்டு அதன் மீது செலுத்தி தங்களுடைய கோரிக்கைகளை கேட்பதற்காக இந்த சட்டம் வழிவகை செய்கிறது. இந்த சட்டத்தின் மூலியமாக கொடுக்கப்பட்டது என்பதற்காக கேள்விகள் கேட்பதுதான் நம்ம அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்பது என்பது மிக முக்கியமான பணியாக நினைத்து அதை கேள்வி கேட்கிறாங்க. அதை தவிர்க்கும்படி சொல்லப்படுகிறது. தகவல் வந்து சரியான முறையில் தாங்களுக்கு கிடைக்கப்படவில்லை என்றால் மேல்முறையீடு மனு இருக்கிறது. மேல்முறையீடு பிரிவு பத்தொன்பது ஒன்றின் கீழ் தாங்கள் எந்தவித தாங்கள் தகவல் கொடுக்கும் போது தகவல் திருப்தி அடையாத பட்சத்தில் மேல்முறையீட்டு அலுவலருடைய திருப்தி அடையாத மனுதாரர்கள் மேல்முறையீட்டு மனுவை பிரிவு பத்தொன்பது ஒன்றின் கீழ் தாக்கல் செய்து தகவல் பெற்றுக் கொள்ளலாம். அவ்வாறு தாங்கள் பத்தொன்பது மூணின் கீழ் மேல்முறை இரண்டாவது மேல்முறை தாக்கல் செய்யப்படும் போது உங்களுடைய தகவல்கள் நீங்கள் பத்து கேள்விகள் கேட்டிருப்பீர்கள். அதில் நான்கு கேள்விகளுக்கு உங்களுக்கு சரியான தகவல் கிடைத்திருக்கும்.
பாராட்டு நல்ல ஒரு valuable points. Thank you, thank you.
பொதுச் செயலாளர் நமது தேசிய பொதுச் செயலாளர் நேரை வழங்கி இந்நேரம் நேரங்கள் நம்மளை கடந்து விட்டதால் தேசிய தலைவர்களும் பொதுச் செயலாளர் சிறப்புரையும் தேசிய தலைவர் எழுச்சி உரை மாற்ற உள்ளார்கள்.
So கொஞ்சம்
அனைவரும் ஒரு பத்து மா.
சென்டர்ல இருக்கவங்க, மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு. கொஞ்சம் அப்படியே உட்காரலாம், உட்கார்ந்து பேசலாம். இன்னும் ஒரு ten to fifteen minutes.
Sir சேர்ந்து வாங்க சார்.
மாவட்ட செய்தி தொடர்பாளர் மிஸ்டர் பி பாண்டி ஃபேர்லேண்ட்.
சார் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
பில்டர்ஸ் பேனலோட அவார்டு இருக்கு. நியூ மெம்பர்ஸ், நிறைய நியூ மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களையும் நம்ம ஹானர் பண்ணுறோம். ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ். Thank you.
Please கொஞ்சம் அப்படியே லாஸ்ட்ல இருக்கவங்க அமைதியா உட்காரலாம்.
நமது தேசிய பொதுச் செயலாளர்கள் சிறப்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எந்த மூமெண்ட்ஸும் வேண்டாம். Thank you.
மெத்த மகிழ்ச்சி. என்றென்றைக்கும் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளராக உங்களுக்கு என்னுடைய நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி எங்கும் புறந்தோல் போர்த்து புழுவழுக்கு மூடி என்று சொல்கிறார். அறத்தையும் பாவத்தையும் இரு கய கயிர்களாக கட்டி இந்த உலகம் அமை அமைக்கப்பட்டிருக்கிறது. அறத்தை மட்டுமே முன்வைத்து இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கிறோம் என்று நம்மிடத்திலே பேசிய அன்பு நண்பர் கும்பகோணம் பாலாஜி அவர்கள் சொன்னார்கள். சரியாக இருந்தால்தான் அந்த கோப்பை நான் தலைவரிடத்திலே கொண்டு செல்வேன் என்றெல்லாம் சொல்லி நம்மளை மகிழ்ச்சி அடைய செய்தார்.
நீங்கள் மேல்முறையீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்தில் உங்களுடைய மனுக்கள் எந்த நேரத்தில் சரியான பொது